அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு போண்டா தான் செய்ய போகிறோம். ஒரு 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு போண்டா தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மேல் நல்லா கிறிஸ்பாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவுமே இருக்கும். இது ஆந்திராவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ரொம்பலாம் டைம் எடுக்காது, நிறைய பொருளும் தேவையில்லை, எல்லாமே வீட்டில் இருக்க பொருட்கள் தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி இருக்கும் அப்படின்னா மேல் நல்லா கிறிஸ்பாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவே இருக்கும். பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இதுக்கு ஒரு சட்னியும் நம்ம செய்ய போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா மாவுக்கு பதில் கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். டேஸ்ட் கொஞ்சமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போது 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துட்டோம். இதுக்கு 3/4 கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. ரொம்ப புளிக்காத தயிராக இருக்கணும், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான தயிர் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கெட்டியான தயிர் இருக்கணும். இதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதுக்கு தேவையான அளவு உப்பு, 2 சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே வேண்டாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். தயிர் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதிலே கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும், அதை வச்சு நல்லா கலந்து விடுங்க. இதுக்கு பதம் தான் ரொம்பவே முக்கியங்க. தண்ணி வந்து ஜாஸ்தி சேர்த்துடக்கூடாது. பதம் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு போண்டா நல்லா வரும், இல்லைன்னா சப்ப சப்பையாக வந்துடும். இப்போ கொஞ்சமாக தண்ணி எடுத்துருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. சப்பாத்தி மாதிரி ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கணும் பதம். இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கணும். சப்பாத்தி மாவு பிசையும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நான் செய்கிற மாதிரி இந்த மாதிரி 2-3 நிமிஷம் நல்லா பண்ணிக்கோங்க. மாவு வந்து நல்லா சாஃப்டாயிரும். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேஜு. இந்த மாதிரி நல்லா அடிக்கணும். இங்கே பாருங்கள், அடிக்க அடிக்க இந்த மாதிரி வந்துடும். இங்கே பாருங்கள், இப்படி எடுத்திங்கன்னா அப்படியே ரிப்பன் மாதிரி விழுகணும். அந்த மாதிரி இருந்தால் தான் கரெக்டான பதம். இங்கே பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் விழுகுது இல்லையா, இதுதான் கரெக்டான பதம். இப்போது இதை மூடி வச்சிடலாம். இதுக்கு ஒரு சட்னி அரைச்சி நம்ம இதை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம் அந்த போண்டாவை. இப்போ இதை மூடி வச்சுக்கலாம். இது இருக்கட்டும். நம்ம தேங்காவே சேர்க்காம தேங்காய் சட்னி டேஸ்ட்டில் ஒரு சட்னி செய்ய போகிறோம். இதுக்கு மிக்சர் எடுத்திருக்கேன். இதில் ஒரு 1/2 கப் அளவுக்கு பொரிக்கல் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகா எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு பெரிய மிளகா ஒன்று எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போது ஒரு 1/2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டேன். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, அதோட ஒரு காஞ்ச மிளகா சேர்த்து தாளித்து வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு சூப்பரான சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிடும்போது எப்படி இருக்கும்னா தேங்காய் சட்னி மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது தேங்காவே சேர்க்காம ஒரு தேங்காய் சட்னி டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான ஒரு சட்னி செஞ்சுருக்கோம். இது இட்லி தோசை கூட சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது எப்படி போடணும் அப்படின்றத காமிச்சிக்கிறேன். இப்போ கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுக்கிறேன். இப்படி மாவு இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துகிட்டு நம்ம போண்டா எப்படி போடுவோம், இந்த மாதிரி அப்படியே எடுத்து எண்ணெயில் போட வேண்டியது தான். இந்த மாதிரி எண்ணெயில் பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ கடையில் எண்ணெய் சூடு பண்ண வச்சிட்டேன். நம்ம டேரெக்டாகவே எண்ணெயில் சேர்த்துடலாம். பாருங்கள், இது போட்டோன்னே தொட வேண்டாம். அடுப்பு வந்து மீடியம்லேயே இருக்கட்டும். நீங்கள் ஃபுல்லாக வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே கலர் வந்துடும், அப்புறம் உள்ளெல்லாம் வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சுக்கோங்க. இந்த கடாய்க்கு நான் இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போது நல்லாவே கலரும் வந்துடுச்சு. இப்போது எடுத்துடலாம் நம்ம இதை. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு போண்டா ரெடி பண்ணிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி அடுத்தது எல்லாத்தையும் பொரிச்சிடலாம். நான் சொன்ன மாதிரி மைதா மாவு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவுக்குள்ளே ட்ரை பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். மேலே நல்லா கிறிஸ்பாக இருக்குது பாருங்கள். மேலே நல்லா கிறிஸ்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவுமே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சினா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. இதெல்லாம் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.